எழுத்தாளர்களுக்கு புனை இலக்கியம் படிக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் வாசகனாவது கொஞ்சம் நன்றியோட இருப்பான். ஆனா அந்த தமிழ் அறிஞர்களுக்கு அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. அவர்கள் செய்த ஆய்வு நூல்களை நம்ம வாங்க மாட்டோம், அவங்களை பற்றிய வாழ்க்கை வரலாற்றை நம்ம வாங்க மாட்டோம், அவங்களை பற்றி நமக்கு தெரியவும் தெரியாது. இது ஒரு காரணம் தான், ஆனா இது முழு காரணம் அல்ல. இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். திரு சந்துரு மாஸ்டர் அவர்களை அவரே நேரில் வந்து ஒரு உரையாற்றியது போன்ற உணர்வை ஏற்படுத்தியிருந்த நம்முடைய ஓவியர் நண்பர் திரு நடராஜன் அவர்களுக்கும், உலக பெண் கவிஞர்களுடைய கவிதைகளின் ஒரு குறுக்கு வெட்டு தோற்றத்தை அனுராதா இங்கே முன்வைத்து பொது சமூகம் அதிகம் பேசாத ஆவுடை அக்காவை நினைவுபடுத்தி உரையை முடித்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் மனதார பாராட்டுகிறேன். நண்பர்களே, முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் அவர்கள் திருவிக்க அவர்களை அவருடைய அந்திம காலத்தில் சந்திக்கிறதுக்காக போறார். அப்போ திருவிக்க ஒரு மிகச்சிறிய வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கார். அவரை கவனிப்பதற்கு ஆட்கள் யாரும் கிடையாது. திருவிக்கவை ஒவ்வொரு நாளும் டாக்டர் மூவு வரதராசனார் அவரை தன்னுடைய ஆசிரியராக கருதியதால் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பணிவிடைகள் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கியாப்பே அவரை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகும்போது கட்டிலில் இருந்து கீழே விழுந்து கூனி குறுகி சுருங்கி கிடக்கிறார் திருவிக்க. எங்க இவர் இந்த வீட்டில் அனாதையா செத்து போய் விடுவாரோ என்று அஞ்சிய அந்த ஹவுஸ் ஓனர், நீங்க வீட்டை காலி பண்ணணும் என்று திருவிக்கவுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துட்டு அவரை டார்ச்சர் பண்றாரு, இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போயிடு என்று. இதை பார்த்து கியாப்பே மனம் கொந்தளித்து, வாழ்நாள் எல்லாம் தமிழை தூக்கி சுமந்த இந்த தமிழ் அறிஞருக்கு ஒதுங்குவதற்கு ஒரு கூரை கிடையாதா, இவருக்கு நாம ஒரு நிதி திரட்டணும் என்று தமிழ்நாட்டினுடைய முக்கியமான புரவலர்களுக்கு கடிதங்கள் எழுதுறார். அவரும் மூவரும் சேர்த்து கடிதங்கள் எழுதுறார். ஒரு ரிப்ளை இமிடியேட்டா வருது. மதுரையில் இருக்கிற தொழிலதிபரான கருமுத்து தியாகராஜன் செட்டியாரிடமிருந்து ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்துல கூடவே இன்னொரு என்வலப் இருக்கு. அந்த என்வலப்பை ஓபன் பண்ணா ஒரு பெரிய தொகைக்கு கருமுத்து கண்ணன் செட்டியார் கருமுத்து தியாகராஜன் அவர்கள் திருவிக்க அவர்களுக்கு அனுப்பின ஒரு செக்கும் கூட ஒரு குறிப்பும் இருக்கு. என்ன குறிப்புன்னா, நான் வாழ்நாளெல்லாம் கௌரவமாக வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்நாளில் நான் எதை செய்யவில்லையோ அந்த ஒரு காரியத்தை என்னுடைய மரண தருவாயில் செய்யும்படி என்னை பணித்து விடாதீர்கள் என்கின்ற குறிப்போட தியாகராஜன் செட்டியார் அனுப்புன அந்த செக்கை அவருக்கே திருவிக்க திருப்பி அனுப்பிச்சிருக்கிறார். இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொன்னு, சோமசுந்தர நாவலர் சோமசுந்தர பாரதியார், பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு அப்படி பாட்டை கேட்டிருப்பீங்க. அதுல பாரதியாரோட இன்னொரு பையன் வருவார். அவர் யாருன்னா பாரதியாருடைய நண்பனான அதே எட்டயபுரத்தில் பிறந்த நாவலர் சோமசுந்தர பாரதியார். அவரு கந்தசாமி கவிராயரை பார்ப்பதற்காக அவர் வீட்டுக்கு போறார். அவர் வீட்டு திண்ணையில அழுக்கடைந்த வேட்டி ஒன்றை கட்டி ஒரு பரட்டை தலையோட சட்டை இல்லாமல் பார்ப்பதற்கு பிச்சைக்காரனை போல ஒருவர் படுத்திருக்கிறார். சோமசுந்தர பாரதியாரும் கந்தசாமி கவிராயரும் தொல்காப்பியத்தின் மிக சிக்கலான ஒரு பகுதியை பற்றி விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த திண்ணையில் பிச்சைக்காரரை போல படுத்திருந்த அந்த நபர் எழுந்து அமர்ந்து தர்க்க ரீதியாக ஒரு விளக்கத்தை சொல்றார். ஒரு ஹை கிளாஸ் ஸ்காலர் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். அதை கேட்கும்போது அதிர்ந்து நாவலர் கேட்கிறார், யார் இவர்னு. இவரு தான் தொல்காப்பிய பேரறிஞர் என்றும் இலக்கண கடல் என்றும் கருதப்படக்கூடிய அரசன் சண்முகனார் என்று சொல்றார். அரசன் சண்முகனாரை ஒரு முறை தூத்துக்குடி சைவ சித்தாந்த கழகம் சிறப்புரை ஆற்றுறதுக்காக இன்வைட் பண்றாங்க. அவரை ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கூப்பிட்டு வர்றதுக்காக விழா ஏற்பாட்டாளர்கள் போறாங்க. அவங்களால அவரை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. யாரோ ஒரு பிச்சைக்காரன் இறங்கி போறான் என்று அவரை பார்க்கறாங்க. தன்னுடைய வாழ்நாளில் தமிழ் அறிஞர்களால் மிக மிக இழிவு செய்யப்பட்ட, மிக மிக அவமானப்படுத்தப்பட்ட ஒரு தமிழறிஞர் இந்த மண்ணிலே வாழ்ந்திருந்தார் என்றால் சோழவந்தானில் வாழ்ந்த அரசன் சண்முகனார் தான். அப்படி அவர் என்ன குற்றம் செய்தார்? அவருடைய தொல்காப்பிய பாயிர விருத்தி, திருக்குறள் ஆராய்ச்சி போன்ற நூல்களை எல்லாம் தடை செய்யணும் என்று தமிழ்நாட்டில் அன்று வாழ்ந்த புலவர்கள் போர்க்கொடி தூக்குனாங்க. அவர் செய்த குற்றம் என்னன்னா, நமக்கு முந்தைய உரையாசிரியர்கள் செய்த உரைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய சொந்த அறிவை, தன்னுடைய சொந்த வாசிப்பை, தன்னுடைய சொந்த ஆய்வுகளின் வழியாக அதற்கான மாற்று கருத்துக்களை முன்வைத்தார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டின் புலவர் கூட்டம் அவரை வேட்டையாடியது. பல்வேறு நோய்களுக்கு ஆட்பட்டு நாற்பத்தி ஆறு வயதில் அரசன் சண்முகனார் இறந்து போனார். நண்பர்களே, சீவை தாமோதரம் பிள்ளையை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தமிழ் பதிப்புத்துறையினுடைய தந்தை என்று அறியப்படக்கூடியவர். கலித்தொகையிலிருந்து, சூளாமணியிலிருந்து, நீதிநெறி விளக்கத்திலிருந்து வீரசோழியம் வரை எண்ணற்ற நூல்களை பதிப்பித்தவர். உவேசாவுக்கு பல விதங்களில் முன்னோடியாக இருந்தவர். அவருக்கு பத்து புதல்வர்கள்.
எட்டு பிள்ளைகள் செத்து போயிட்டாங்க. எஞ்சி இருந்த இரண்டு பிள்ளைகளில் ஒரு பையன் கிறிஸ்தவ மதத்தை தழுவி வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். அவருக்கு ஒரே மகள் தான். சீவை தன்னுடைய மரணப்படுக்கையில் உயிரில் எழுதுறார், என்னுடைய சொந்த சேகரமான புத்தகங்களையும் என்னுடைய தனிப்பட்ட சேகரிப்புகளையும் விற்று என் மகளுடைய கல்விக்கு உதவுங்கள் என்று உயில் எழுதி வைத்துவிட்டு இறந்து போனார். உலக இந்திய மொழிகளில் தமிழில்தான் கலைக்களஞ்சியம் உருவாக்கப்பட்டது. அப்படி ஒரு கலைக்களஞ்சியத்தை உருவாக்கணும் என்று முடிவெடுத்த போதே ஒரு கலை ஒரு புத்தகம் எழுநூற்றி ஐம்பது பக்கங்கள், அப்படியாக பத்து புத்தகங்களை கொண்டு வர வேண்டும் என்று அவினாசிலிங்கம் செட்டியார் ஒரு டீமை ஃபார்ம் பண்றார். அந்த டீமுக்கு தலைவர் பெரியசாமி தூரன். அந்த கலைக்களஞ்சியத்திற்காக பங்களிப்பாற்றிய ஒவ்வொரு அறிஞர்களுக்குமே அரை சம்பளம் என்று பிக்ஸ் பண்ணப்படுது. உலக சாதனை என்று கருதப்படக்கூடிய அளவுக்கு அந்த கலைக்களஞ்சியத்தை தனி மனிதராக பெரியசாமி தூரன் உருவாக்குறார். தன்னுடைய சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றி கேட்கறதுக்கு கூட முடியலையே என்று அன்றைக்கு தமிழில் வந்து கொண்டிருந்த ஒவ்வொரு ஆய்விதழ்களிலும் அவர் வந்து வருமானத்திற்காக கட்டுரைகள் எழுதுறார். அவருடைய டைரி குறிப்புல கொஞ்சம் பெட்டர் சம்பளம் கொடுத்தா இன்னும் நல்லா வேலை பார்க்கலாமே என்கின்ற ஆதங்கம் அந்த குறிப்புகள்ல பார்க்க முடியுது. பெரும்பாலான துறை சார்ந்த அறிஞர்கள் நம்முடைய தமிழ் கலைக்களஞ்சியத்துக்கு எழுதிய கட்டுரைகளுக்கு எந்த சன்மானமும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்படிப்பட்ட பெரியசாமி தூரனுக்கு அவருடைய குடும்பத்தார் சில ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூரில் ஒரு விழா ஏற்பாடு செய்தார்கள். குறைந்தபட்சம் ஐநூறு பேர் வருவார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஏன்னா கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அறிஞர், ரொம்ப வலுவான இடைநிலை ஜாதியைச் சேர்ந்தவர், குறைந்தது ஐநூறு பேர் வருவார்கள் என்று ஐநூறு பேருக்கு இரவு உணவு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் வந்தார்கள். மீதமான அந்த உணவை என்ன செய்வது என்று தெரியாமல் தூரன் குடும்பத்தார் திகைத்து நின்றார்கள். அவரை இந்த பொது சமூகத்தில் மீண்டும் நினைவுறுத்தும் பொருட்டு ஜெயமோகனும் அவருடைய நண்பர்களும் தமிழ் விக்கி தூரன் விருது என்ற ஒரு விருதை தோற்றுவித்து பண்பாட்டு ஆய்வுகளில் முன்னோடியாக திகழக்கூடிய ஆய்வாளர்களுக்கு ஈரோட்டில் வைத்து விருது கொடுக்கிறார். இதுவரை ஐந்து ஆய்வாளர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விருது வழங்குகிற நிகழ்வுகளுக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று வற்புறுத்தி வலியுறுத்தி அழைத்தும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் ஒரு பத்திரிகையாளன் கூட அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில்லை. ஒரு பத்திரிகை கூட தூரன் விருதை பற்றியோ அந்த விருது பெறும் ஆய்வாளர்களை பற்றியோ ஒரு வரி கூட எழுதியதில்லை. இன்னொரு ஆளுமையை இங்க நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஜி யு போப் அவர்களுக்கும் உ வே சாமிநாதர் ஐயர் அவர்களுக்கும் நட்பு ஏற்படுது. உ வே சாமிநாத ஐயரை விட முப்பத்தைந்து ஆண்டுகள் வயதில் மூத்தவர் ஜி யு போப். அவர் ஆக்ஸ்போர்டில் இந்திய மொழிகளுக்கு, அதுலேயும் குறிப்பாக தமிழ் தெலுங்குக்கான டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடியாக இருக்கும்போது அந்த கடிதம் நட்பு உருவாகுது. உவேசா எழுதிய கடிதங்களும் அவருக்கு வந்த கடிதங்களும் தொகுக்கப்பட்டு தனி நூலாக வந்திருக்குது. தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில இலவசமாக அதை படிக்க முடியுது. அதுல ஜி யு போப் அவர்கள் உவேசாவுக்கு எழுதின முதல் கடிதத்துல மதிப்பிற்குரிய ஐயா என்று தொடங்குறார். மூன்றாவது கடிதத்திலேயே என் அன்பிற்கினிய நண்பா என்று சொல்ற அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ளார உறவு ரொம்ப வலுப்படுது. ஜி யு போப் லண்டன்ல இருந்து தன்னுடைய போட்டோவை அனுப்புறாரு அவருக்கு. என் போட்டோ அனுப்பிச்சனே உங்களுக்கு கிடைக்குதான்னு. ரெண்டு பேரும் கடிதங்கள்ல அன்பை பரிமாறிக்கிறாங்க. முழுக்க முழுக்க தமிழ் சார்ந்த எண்ணற்ற விஷயங்கள் அந்த கடிதங்கள்ல உரையாடுறாங்க. அதுல ஒரு கடிதத்துல அருமையும் பெருமையும் உடைய நம் தமிழ் மொழிக்கு நம் தமிழ் மொழிக்கு ஒரு முறையான தொல்காப்பிய ஆய்வு பதிப்பை உருவாக்க வேண்டும் என்று ஜி யு போப் உ வே சாமிநாதையருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார் ஒரு லெட்டர்ல. அடுத்த லெட்டர்ல உலக தாய்மொழிகளின் வரலாற்றில் நம்முடைய தமிழ் மொழிக்கு தகுதி வாய்ந்த ஒரு இடத்தை உருவாக்குவதற்கு நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன் அப்படின்னு எழுதுறார் ஜி யு போப். இதை சொல்லக்கூடிய ஜி யு போப் கனடாவில் பிறந்தவர், ஆக்ஸ்போர்டில் அமரரானவர். அவர் எந்த தமிழச்சியின் முளைப்பாலும் குடித்து வளரல. ஆனா நிச்சயம் ஜி யு போப் மறைந்த அன்று இரவு அந்த கல்லறையில தமிழ் தமிழ்தாய் விழுந்து புரண்டிருப்பா, அழுதிருப்பா என்று நான் நம்புறேன். அவரு இன்னொரு கடிதத்தில் சொல்றாரு, திருவாசகத்தில் இருபத்தி எட்டு இடத்தில் தலை தட்டுகிறது அப்படிங்கிறார். இன்னொரு கடிதத்துல சொல்றாரு, குறள் வெண்பா என்கின்ற இந்த இரண்டடி வெண்பா ஃபார்மட்டை உருவாக்குனது வள்ளுவர் தான். வள்ளுவருடைய காலத்திற்கு முன்பு யாருமே அதை செய்திருக்க வாய்ப்பில்லை. இப்ப மார்க்கெட்ல கிடைக்கிற இந்த இரண்டடி வெண்பாக்கள் எல்லாமே போலி. ஏன்னா திருக்குறளின் வைர வரிக்கு இணை வைக்கவே முடியாது இந்த வரிகளை என்று சொல்றார். வைணவ இலக்கியங்களை படிச்சுட்டு பெரிய கடல் மாதிரி இருக்குது, திருவாய்மொழி படிக்கிறேன் பெரும் கடல் மாதிரி விவரி இருக்குது எனக்கு அப்படின்னு தன்னுடைய பிரமிப்பை சொல்றார். இந்த கடிதங்களை பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம் என்னன்னா, எண்பத்தைந்து வயதுல ஜி யு போப் இந்த மொழி சார்ந்து கொண்டிருந்த கனவுகள் இருக்குல்ல, ஒவ்வொரு லெட்டர்ல அவருடைய கனவுகளை எல்லாமே மம்முத் ப்ராஜெக்ட் சொல்லுவாங்களே, ஹெர்கூலியஸ் டாஸ்க். அவரு தமிழ் பழந்தமிழ் இலக்கியத்துக்கான ஒரு ஒரு இன்டெக்ஸை உருவாக்கணும், அத்தனையும் ஆக்ஸ்போர்டில் சேகரிக்கணும், அத்தனையும் திரும்ப ரீபப்ளிஷ் பண்ணணும், அத்தனையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கணும் என்று அவர் தன்னுடைய ஒவ்வொரு கனவையும் சொல்றார். கண்ணில் நீர் வராமல் அந்த கடிதங்களை படிக்க முடியாது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் மரியாதைக்குரிய ஆர் என் ரவி என்ன சொல்றார்? கால்டுவெல்லும் ஜியு போப்பும் டிராப் அவுட்ஸ், பள்ளி படிப்பை தாண்டாத அறிவிலிகள், அரைகுறைகள் அப்படின்னு சொல்றார். மதம் மாற்றுகிற ஒரு நோக்கம் மட்டும்தான் அவர்களுக்கு இருந்ததுங்கிறார். இதுக்கெல்லாம் மேல போய் திருக்குறளை ஜியு போப் ஆன்மீக நீக்கம் செய்து விட்டார் அப்படின்னு குற்றம் சாட்டுறார். ஆனா நம் தாய்மொழி அப்படின்னு எழுதுறாரு அவர் ஜியு போப். ஒவ்வொன்றிலும் வைர வரிகள்ங்கிறாரு, கம்பனை கொண்டாடுறாரு, திருவாசகத்தை மொழிபெயர்க்கிறாரு, திருக்குறளை மொழிபெயர்க்கிறார். இன்று உலக அறிஞர்களால் திருக்குறள் மேற்கோள் காட்டப்படுவதற்கு ஒரே காரணம் ஜியு போப். சரி, அவரே ஸ்கூல் டிராப் அவுட் என்று சொல்லக்கூடிய ஆளுநர் மாளிகை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. ஆளுநர் மாளிகையில் நடந்த மருத்துவர்களுக்கு பரிசளிக்கப்பட்ட ஷீல்ட்ல ஃபேக் திருக்குறள் பதிப்பிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. சாட் ஜிபிடி கொடுத்த அதுவரை இல்லாத ஒரு திருக்குறளை எப்படி பப்ளிஷ் பண்ணி கையில கொடுக்குறாங்க மெமண்டோவாக. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு அறிஞர் எஸ் டி சாமிக்கண்ணு என்று பேர். அவரு வானியல் சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில், ஜோதிட நூல்களினுடைய அடிப்படையில் தமிழ் இலக்கியங்களின் காலங்களை கணிப்பு செய்தவர். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கல்வெட்டுகளையும் படிச்சு இந்த கல்வெட்டுல இருக்கக்கூடிய செய்திகள் நடந்ததாக சொல்லப்பட்ட ஆண்டுகளை மிக மிக துல்லியமாக வகுத்து கொடுத்தவர். ஆங்கில அரசால் ராவ் பகதூர் பட்டமும் திவான் பகதூர் பட்டமும் பெற்றவர். தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய செயலராக இருந்தவர். அவருடைய ஆய்வுகள் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் விவாதம் செய்து கொண்டிருந்த போது தீரர் சத்தியமூர்த்தி இந்த எஸ் டி சாமிக்கண்ணு பஞ்சாங்கத்தை தொகுத்த தொகுக்கத்தான் லாயக்கு என்று விமர்சிக்கிறார். அதாவது ஆக்ஸ்போர்டு அவரை பாராட்டி கொண்டிருக்கும் போது உள்ளூரில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர் அவ்வளவு இழிவாக நடத்தினாங்க. வஉசியை பற்றி, நாமக்கல்லாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர்கள் சிறைப்பட்டிருந்த போது அவர்கள் சிறையில் தங்களுக்கு வேண்டியதை சாப்பிடட்டும், வாங்கி சாப்பிடட்டும் என்று தமிழ்நாட்டு புரவலர்கள் அவங்களுக்கு ஏதாவது நிதி அனுப்பிச்சா அல்லது யார் மூலமாவது பணம் கொடுத்து அனுப்பிச்சா அந்த பணத்தை கொண்டு பேப்பரும் புத்தகமும் பேனாவும் வாங்கி ஜெயிலில் பட்டினி கிடந்து இலக்கியங்கள் படைத்தவர்கள். திருக்குறள் நாமக்கல்லாருடைய உரை ஜெயிலில் சிறைச்சாலையில் எழுதப்பட்டது. சரி, ஏன் இந்த அறிஞர்கள் இவர்களுடைய சம்பவங்கள் எல்லாம் இப்படி அடுக்கடுக்கா இந்த மேடையில், அதுவும் திருநெல்வேலி புத்தக திருவிழாவில் வந்து சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் உருவான மூன்று அறிவு இயக்கங்கள்ல ஒன்று தனித்தமிழ் இயக்கம், இன்னொன்று திராவிட இயக்கம், மூன்றாவது தலித் சிந்தனை இயக்கம். இந்த திராவிட இயக்கத்திற்கும் தலித் சிந்தனை இயக்கத்திற்கும் இன்று வலுவான அரசியல் பின்புலம் இருக்கிறதுனால அதற்கு பங்களிப்பாற்றிய அறிஞர்கள் அவர்களுக்கு உரிய கௌரவத்தையும் அடையாளத்தையும் பெறுகிறார்கள். ஆனா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு தமிழறிஞர்கள் ஒரு சாபக்கேடான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அதற்கு முந்தைய தமிழறிஞர்களை ஆதரிப்பதற்கு மன்னர்கள் இருந்தார்கள், நிலவுடைமை சமூகம் இருந்தது. இவர்கள் முழுக்க முழுக்க கைப்பணத்தை போட்டு ஆய்வு பண்ணணும், அல்லது மடங்களினுடைய உதவி தேவை. மடங்களே தெரியும், ஆண்டி பண்டாரங்களால் நடத்தப்படுறது, அங்க போய் உதவி வாங்கணும். அப்படி இல்லைன்னாக்க கல்வி நிறுவனங்களுடைய உதவி வேணும். அப்படிதான் இருக்கும். ஆகவே தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு தமிழறிஞர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் ரத்தம் கக்கி செத்திருக்கார்கள். வாழ்ந்த போது அவர்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது, எந்த அங்கீகாரமும் கிடையாது. வாழ்ந்து மறைந்த பிறகும் அவர்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடையாது. நண்பர்களே, ஒரு ஆய்வுக்காக ஆக்கா பெருமாள் ஐயா அவர்கள் தோவாலைக்கு பக்கத்துல இருக்கிற பீம நகரி அப்படிங்கிற ஊருக்கு போறார். அங்க போகும்போது கண்டுபிடிக்கிறார், அங்க ஒரு முப்பது வீடுகளே உள்ள சின்ன கிராமம் இருக்குது. அடடா அப்படின்னு போய் அங்க போனா அந்த ஊர் என்னன்னா, நாடக கலைக்களஞ்சியத்தை உருவாக்கின ஆண்டி சுப்பிரமணியம், மகா வித்வான் கே என் சிவராஜ பிள்ளை, பண்டிதர் சண்முகம் பிள்ளை ஆகிய மூன்று தமிழறிஞர்கள் அந்த முப்பது வீட்டிலிருந்து உருவாகி வந்திருக்காங்க. நான் இப்ப தோவாலை போகும்போது பார்க்கிற அந்த பீம நகரில எல்லா திசையிலையும் ரியல் எஸ்டேட் போர்டு இருக்கு, சென்ட் இவ்வளவுதான் நிலம் அப்படின்னு. அந்த ஊர் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சாலும் மூன்று மகத்தான தமிழறிஞர்கள் வாழ்ந்த ஊர் என்பதற்கான சின்ன அடையாளம் கூட அங்க கிடையாது. வெள்ளக்கால் ப சுப்பிரமணிய முதலியார் இங்க இருக்கிற தென்காசியில பிறந்தவர், கால்நடை மருத்துவர். அவரை ஆங்கில அரசாங்கம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு கல்வி பயில வச்சாங்க. கால்நடை மருத்துவம் குறித்து ஏராளமான நூல்கள் எழுதியிருக்காரு, அது வேற. அவருக்கு ராவ் பகதூர் பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அவருடைய அகலிகை வெண்பா, அவருடைய கம்ப ராமாயண சாரம், அது ரொம்ப வேடிக்கையா கூட சொல்லுவாங்க, அவருடைய கம்ப ராமாயண சாரத்தை படிக்காத யாருமே கம்பன் கழகத்தில் உரையாற்றியதில்லை. தமிழ்நாட்டு அறிஞர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்களாக இருந்தால் கண்டிப்பாக வெள்ளக்கால் சுப்பிரமணிய முதலியாருடைய புத்தகங்களை படிச்சிருப்பார். மில்டனை தமிழில் மொழிபெயர்த்தவர், கம்பனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், எண்ணற்ற நூல்கள் எழுதியிருக்காரு. நான் இந்த மேடையில குறிப்பிட்ட தமிழறிஞர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் முப்பது நாற்பது புத்தகங்களை எழுதியவர்கள். அந்த புத்தகங்களுடைய பெயர்களை சொல்லி நான் போர் அடிக்க விரும்பலங்கிறனால வேக வேகமா தாண்டி போறேன். தொண்ணூறு வயது வரை இந்த பாளையங்கோட்டையில் வாழ்ந்தவர். இந்த பாளையங்கோட்டையின் நகரத்தின் வளர்ச்சிக்கு பல விதங்களில் பங்களிப்பாற்றவர். பல்வேறு அமைப்புகள் இருந்தார். இந்த ஊருக்கு பணியாற்றுவர். நம்ம ஊர்ல எங்கேயாவது இந்த வெள்ளக்கால் முதலியாருக்குடைய ஒரு பேர் இருக்குமா? நம்ம ஊர் நூலகத்துல இந்த வெள்ளக்கால் முதலியாருடைய ஒரு படம் மாட்டி வைக்கப்பட்டிருக்குமா? இன்னொன்னு, என்னுடைய ஊர் சாத்தான்குளம். சாத்தான்குளம் அருணாச்சல கவிராயர் என்று அழைக்கப்பட்ட சாத்தான்குளம் அ ராகவன்.
சாத்தான்குளத்தில் பிறந்தவர், பாளையங்கோட்டையில் வளர்ந்தவர், தன் வாழ்வின் கடைசி மூச்சு வரை தமிழ் பேசிட்டு இருந்தார். ஒரு மேடையில் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கும் போது மாரடைப்பு வந்து மரணமடைந்தவர். ஆதிச்சநல்லூரை பற்றி புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், பொருணை நாகரிகத்தை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார், கோநகர் கொற்கை என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டு திருவிளக்குகள், தமிழர் தமிழர் பண்பாட்டில் தாமரை, தமிழர்களுடைய ஆடைகள், தமிழர்களுடைய வாழ்க்கை முறை பற்றி எண்ணற்ற பண்பாட்டு நூல்களை எழுதினவர். எங்க ஊர்ல அவருக்கு ஒரு பெயர் பலகை கிடையாது. அவர் வாழ்ந்து மறைந்த இந்த பாளையங்கோட்டையிலே ஒரு பெயர் பலகை கிடையாது. அவருடைய புகைப்படம் கூட இன்னைக்கு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இது வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா புதுமை பித்தன் வாழ்ந்த தெருவிற்கு அவருடைய பெயர் வைப்பதற்கு நமக்கு அறுபத்தெட்டு ஆண்டுகள் ஆயிருக்கு. அவர் வாழ்ந்த வீதிக்கு அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுப்பப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் அங்க தெருக்கு பெயர் வைக்கப்படுது, புதுமை பித்தன் தெரு வீதி என்று. இது ஒரு பெரிய ஆச்சரியமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பரிதிமாற் கலைஞர் நச்சினார்க்கினியருக்கு மதுரையிலே ஒரு வெண்கல சிலை வைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைக்கிறார். நூற்றி இருபத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது நண்பர்களே, இன்னமும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கு. நீங்க கூட மதுரை மான இங்க திருநெல்வேலி மாநகராட்சியில புதுமை பித்தனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி எவ்வளவு வருஷம் ஆச்சு யோசிச்சு பாருங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. இது எல்லாத்தையும் அரசு தான் செய்யணுமா? ஒரு ஊர்ல எவ்வளவு லயன்ஸ் கிளப் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளவு ரோட்டரி கிளப் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளவு தமிழ் சங்கங்கள் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளவு இலக்கிய அமைப்புகள் இருக்கு. அவங்க நினைத்தால் அந்த ஊருடைய எல்லையில ஒரு ஒரு பலகை வைக்க முடியாதா? இப்ப வரும்போது காருக்குறிச்சி வழியா வந்தேன், என் பாப்பா கிட்ட நான் சொன்னேன், காருக்குறிச்சி வந்து காருக்குறிச்சி அருணாசலம் என்கின்ற ஒரு மேதை இருந்தாரு. அவர் வந்து திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை திருநெல்வேலிக்கு கச்சேரி பண்ண வரும்போது ஒத்து ஊதுறதுக்கு ஆள் இல்லாம அவரை கொண்டு வந்து விட்டாங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் அந்த ஆசிரியருக்கு பின்னாடி போனாரு. உலகம் போட்டுக்கிட்ட ஒப்பற்ற மாமேதையான காருக்குறிச்சியோட ஊரை நம்ம தாண்டி போறோம்னு பாப்பா கிட்ட சொன்னேன். அந்த ஊர் எல்லையில ஒரு ஐநூறு ரூபாய் செலவுல ஒரு போர்டு வைக்க முடியாதா? நம்ம ஊர் நூலகங்கள்ல இந்த அறிஞர்களுக்கு அவர்கள் பிறந்த ஊரில் இருக்கக்கூடிய நூலகங்கள்ல ஒரு புகைப்படத்தை மாட்டி வைக்க முடியாதா நம்மளால? அந்த அறிஞர்கள் பேர்ல ஒரு சின்ன போட்டியை நடத்தி இந்த பிள்ளைகளுக்கு நாலு திருக்குறள் புத்தகம் கூட நம்மளால வாங்கி கொடுக்க முடியாதா? இதை எது செய்ய விடாம தடுக்குது? யோசிச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஈரோடு மகேஷ் என்னுடைய அன்பு நண்பரும் சகோதரரும் வரப்போறாரு. ஈரோடு மகேஷ் இங்க வந்தா நீங்க நூறு பேர் அவங்களோட செல்ஃபி எடுப்பீங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு செலிபிரிட்டியை பார்த்தா அவரோட போய் புகைப்படம் எடுக்கணும்னு பொது சமூகம் விரும்புறது தப்பு கிடையாது. ஆனா எண்பது நூல்களுக்கு மேல எழுதின ஆக்கா பெருமாள் இந்த சபைக்கு வந்தால், முப்பது நூல்களுக்கு மேல எழுதிய ஆலயக்கலையின் ரகசியங்கள் அனைத்தையும் தமிழ் சமூகத்துக்கு வகுப்படுத்த குடவாயில் பாலசுப்ரமணியம் இந்த அவைக்கு வந்தால், முப்பது நூல்களுக்கு மேல எழுதின பண்பாட்டு ஆய்வாளர் பக்தவச்சல பாரதி இங்க வந்தால், ஆ இரா வெங்கடாஜலபதி தமிழ் இலக்கியத்தினுடைய இருள் மண்டிய பக்கங்களில் தன்னுடைய ஆய்வுகளால் ஒளிப்பாய்ச்சிய ஆ இரா வெங்கடாஜலபதி இந்த சபைக்கு வந்தால் நம்மள ஒருத்தர் கூட அவர் அவர் யாருன்னே நமக்கு தெரியாது. அவங்கள பார்த்து ஸ்மைல் கூட நம்ம பண்ண மாட்டோம். ஐயா நல்லா இருக்கீங்களா கூட நம்ம கேட்க மாட்டோம். இது ஏன் நடக்கல அப்படி என்றால் நம்முடைய அறியாமை. நமக்கு அவங்கள தெரியாது. நம்ம இங்க வந்தா கதை புக்கு வாங்குவோம், கவிதை புக்கு வாங்குவோம்.
எழுத்தாளர்களுக்கு புனை இலக்கியம் படிக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் வாசகனாவது கொஞ்சம் நன்றியோட இருப்பான். ஆனா அந்த தமிழ் அறிஞர்களுக்கு அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, அவர்கள் செய்த ஆய்வு நூல்களை நம்ம வாங்க மாட்டோம், அவங்களை பற்றிய வாழ்க்கை வரலாற்றை நம்ம வாங்க மாட்டோம், அவங்களை பற்றி நமக்கு தெரியவும் தெரியாது. இது ஒரு காரணம் தான், ஆனா இது முழு காரணம் அல்ல. இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, அந்த அமைப்பு கிட்ட போய் இவர் நம்ம ஊர்ல பிறந்து வளர்ந்தவர், நம்ம ஊருக்கு பெருமை சேர்த்தவர், தமிழ் பண்பாட்டுல தமிழ் என்னும் தேரின் வடம் பிடிச்சு இழுத்தவர், ரத்தம் கக்கி சேர்த்தவர், இவருக்கு நம்ம ஊர்ல ஒரு போர்டு வைக்கணும் அல்லது இவருடைய படத்தை நம்ம ஊர் நூலகத்தில் திறக்கணும்னு சொன்னீங்கன்னா அவள் என்ன ஆளுக என்றுதான் முதல்ல கேள்வி வரும். அவர் ஜாதி தெரியாம அவருக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அது ஒரு உண்மையான காரணம் இல்லையா? நண்பர்களே, திருவிக்க மரணப்படுக்கையில் இருக்கும்போது கியாப்பை விஸ்வநாதம் வந்து அவர்கிட்ட, ஐயா மொழிக்கு நாட்டுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. மரணப்படுக்கையில் இருக்கு, அதாவது பெரிய மூத்த மனிதர்கள் இறக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையின் செய்தியாக ஒன்று கேட்பாங்கல்ல, அவரு கியாப்பையோட கையை பிடிச்சு தன்னுடைய முகத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்து தன்னுடைய உயிரின் ஆவியின் அனைத்து கடைசி சொட்டு ஆற்றலை திரட்டி ஒன்று சொல்றாரு. நாடு இருக்கிறது, மக்கள் இருக்கிறார்கள், மொழி இருக்கிறது, நீங்கள் இருக்கிறீர்கள், பார்த்து கொள்வீர்கள். இதுதான் திருவிக்கவுடைய இறுதி வாசகம். நாம் பார்த்து கொண்டோமா? நன்றி நண்பர்களே.